ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு நம்ம வெஜிடபிள் சாகு மூக்கடலை போட்டு தான் செய்ய போகிறோம். இந்த மூக்கடலையை ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டா ஒரு ஐடியா கொடுக்குறேன். இது வந்து ஒரு ரெண்டு ஹவர் முன்னாடியே என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் கொட்டி சூடாக கொதிக்க கொதிக்க தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டா சூப்பராக நம்மளுக்கு மூக்கடலை ஊறி வந்துடும். ரெண்டு ஹவர் கழித்து அழகாக நம்ம இந்த மூக்கடலையில் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் நான் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போது ரெண்டு ஹவர் ஆயிடுச்சு. இன்னும் அதில் இருக்க அந்த சூடு குறையில பாருங்கள், ஆவி பறக்குது. மூக்கடலை பாருங்கள், நசுக்கி நசுக்குனா அந்த தோல் தனியாக வந்துடுது, கடலை தனியாக ஓடுது. இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு நாலு விசில் கொடுத்தா சூப்பராக வெந்துடும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த சாகு செய்கிறதுக்கு கொஞ்சம் மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, ரெண்டு ஸ்பூனு உடச்ச கடலை, ஒரு துண்டு இஞ்சி, முந்திரி, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, சீரகம் கால் ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, ரெண்டு பெத்த தேங்காய், ஒரு முந்திரி வந்து ஒரு அஞ்சாறு முந்திரி எடுத்துக்கலாம். அது கொத்தமல்லி, புதினா, இவ்வளோதான். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வெங்காயத்தை வந்து ஃபஸ்ட்டு போட்டு இதை கொஞ்சம் லேசாக வதங்கினதுக்கு அப்புறமா இது கூடவே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதில் ப காரம் வந்து பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். அதனால் எந்த அளவுக்கு குழம்பு வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாவை யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்ற மாதிரி இந்த குழம்பு வைக்கிறேன். இது மிளகா நல்லா நீட் நீட்டாக இருக்கிறது, நல்லா காரம் இருக்கும். முந்திரி முந்திரி வந்து கட்டாயம் சேருங்க. அதை சேர்த்தா தான் நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். உடச்ச கடலை அதையும் சேர்த்து இது கூடவே வதக்கிக்கலாம். இப்போது பூண்டு, சீரகம், சோம்பு நம்ம தட்டில் எடுத்து வச்சிருந்தது எல்லாத்தையுமே வதக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா திருப்பி, கரிஞ்சிடக்கூடாது எதுவுமே, நல்லா திருப்பி திருப்பி விட்டு வதக்கிக்கலாம். லாஸ்ட்டாக இந்த கொத்தமல்லியும் புதினாவும், கொத்தமல்லி புதினா நல்லா ஒரு கைப்பிடி கைப்பிடி போடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த கொத்தமல்லி புதினா வாசனையே நல்லா கமகமன்னு வரும்.
அவ்வளோதான், வதக்கியாச்சு. இப்போ இதை எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிடுறேன். கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். அப்போ அதே கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்க்குறேன். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சோம்பு போட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வங் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன், பொடிசாக நறுக்கி. இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இது இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி தான். இந்த தக்காளியும் கொஞ்சம் வதங்கி வரட்டும். நல்லா நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்சுருந்த கேரட்டு, பீன்ஸு, நூக்கல், சவு சவு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். பொடிசாக நறுக்கியாச்சு. இப்போ இந்த காய் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு ரெண்டு திருப்பு திருப்பிக்கலாம். காயோட கலர் மாற வேண்டாம். ஒரு நிமிஷம் திருப்பி வதக்கி விட்டுட்டு இதில் அப்படியே தண்ணி ஊற்றிக்கலாம். அதே மாதிரி நான் இதில் வந்து பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் சேர்க்கணும். நான் இதெல்லாம் சேர்க்கல. நான் பவுட்ரு இருக்கிறதுனால பவுட்ரு யூஸ் பண்ணிக்கலான்னு வச்சுட்டேன். இதெல்லாம் எண்ணெயிலேயே முழுசு முழுசாக இருந்ததுன்னா எண்ணெய் வத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெங்காயம் போடுறீங்க இல்லையா, அப்போ எண்ணெயிலேயே போட்டு வதக்கி இதில் கொட்டிக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. தண்ணி ஊற்றி ஒரு ஏழு நிமிஷம் வேக வச்சாச்சு. காய் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சுண்டல் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, இந்த சுண்டலையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இதில் சுண்டலுக்கு பதில் பட்டாணி சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இல்லை வெறுமனே உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்தாச்சு. இது இதில் அவ்வளோதான். இந்த குழம்புக்கு உண்டான திக்னஸ்ஸு நம்ம அரைச்ச பேஸ்ட்டில் தான் இருக்குது. இதை ஊற்றிட்டு அந்த பேஸ்ட்டை ஊற்றிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு இந்த கிரேவியாக வேணுமா தண்ணியாக வேணுமான்றதை வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மிக்சி ஜாரை கொஞ்சம் அலசி அதில் ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன் நான். உப்பு ஒரு ஸ்பூனு கல் உப்பு சேர்க்குறேன். குழம்பு நல்லா கொதித்து திக்காகி வருது பாருங்கள். இடையில இடையில ஒரு ரெண்டு வாட்டி கலரி விடணும். அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதித்து திக்காக ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சுண்ட வைக்கிறதுனால வைக்கலாம், போதும், இதுவே கரெக்டாக இருக்கும். நம்ம பூரி, சப்பாத்திக்கு சைடிஷ்ஷு, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கு மெயினாக நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், நம்ம வெஜிடபிள் மூக்கடலை சாகு ரெடி ஆயிடுச்சு. சூடாக பூரி சுட்டு சாப்பிடுங்க. Sowmiya ulagam சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.